ஜீவ காருண்யம் செய்கின்றேன் என்ற பெயரால் பல இடங்களில் பொருளை கொடுத்தும் பணத்தை கொடுத்தும் ஏமாறாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்தந்த பகுதியில் பசித்த ஏழைகளுக்கும் வாயில்லாத ஜீவர்களுக்கும் பசி தவிர்த்து வாருங்கள். இப்படி ஏனைய உதவிகளை இந்த ஆன்மாக்களுக்கு செய்து வாருங்கள். ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். இதை நான் ஏன் சொல்றேன்னா, ரொம்ப நாளா வெம்புழுதியில, வெங்காட்டுல, மழையில, வெயில்ல, பனியில கருவாடா காஞ்சி உடம்பெல்லாம் உப்பு பூக்க, கால் பாதம் வெடிக்க, கண்ணு முடி ரெண்டு பிதுங்க, வரத்து ரத்தமா வேர்வையான்னு தெரியாம ராவும் பகலும் நீங்க உழைச்சி உழைச்சி ஜீவகாருண்யம் செய்வதற்காக ஏற்கனவே கொடுத்த பணங்கள் எல்லாம் அது சில இடங்களில் இனோவா கிறிஸ்டா காராகவும் ஃபார்ச்சுனர் காராகவும் தன் பெயரில் நிலங்களாகவும் பண்ணை வீடுகளாகவும் தன்னுடைய தோழிகளுக்கு தங்க நகைகளாகவும் மாறி இருக்கிறது என்பதை எச்சரிக்கை செய்கின்றேன்.